பிருந்தா சாரதி அவர்களை அழைக்கிறோம்.
இங்கே பேசிய எல்லோருமே ரமேஷ் பிரேதன் அவர்களோடு நேரடியாக பழகியவர்கள், அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டவர்கள். ரமேஷ் பிரேதனை பொறுத்தவரை நான் ஒரு முறை கூட அவரை சந்தித்ததில்லை. படைப்பு ஜின்னா நூற்றுக்கணக்கான முறை சந்தித்தேன், நூறு முறைக்கு மேல் சந்தித்தேன் என்று சொன்னார். யவனிகா போன்றவர்கள் அவருடைய நண்பர்கள், கரிகாலன் அவர்கள்லாம் அவர் வீட்டுக்கே வந்து தங்கி அவரோடு பழகியவர்கள். என்னை பொறுத்தவரை ரமேஷ் பிரேதனுக்கு நான் ஒரு வாசகன். நான் பொது பொதுவாகவே எனக்கு ரொம்ப பிடித்த எழுத்தாளர்கள் என்றால் தேடி போய் பார்த்து பேசக்கூடியவர். ஆனால் இவரை நான் ஒரு முறை கூட எப்படி சந்திக்காமல் விட்டேன் என்று தெரியாது. அவருடைய மொழி அவ்வளவு ருசியாக இருக்கும் எனக்கு. அவருடைய கவிதை மொழி எனக்கும் அவருக்கும் நண்பர்கள் இல்லை என்று சொன்னாலும் கூட ஒரு விதத்தில் எனக்கு நண்பர். ஃபேஸ்புக் அவரை எனக்கு நண்பராக்கியது. அவருடைய சில, அதாவது ஐந்தவித்தான் என்ற ஒரு அற்புதமான நாவல், டிஸ்கவரி புக் பேலஸ் வெளியிட்ட புத்தகம். அதில் அந்த கதை சொல்லும் முறை வந்து ரொம்ப ஒரு ஒரு கலைத்து போட்ட சீட்டுக்கட்டு என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த போஸ்ட் மாடர்னிசம் பற்றி. அதை வந்து அந்த ஐந்தவித்தான் நாவலில் பார்க்கலாம். எனக்கு அதை விட இந்த யாவரும் கரிகாலன் போட்ட ஒரு புஸ்தகம் வந்து காமத்துப்பால் அரசியல் அறிக்கை என்ற ஒரு அற்புதமான ஒரு கவிதை நூல். அது அந்த நூலில் வந்து கவிதையை வந்து அவர் எப்படி எழுதியிருக்காரு அப்படின்னா, மூன்று பகுதிகளாக எழுதியிருக்காரு. ஒரு ஒரு பகுதியிலையும் நூறு நூறு கவிதைகள், மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன். ஆண் மனநிலை, ஆண் கவிதைகள் ஒரு நூறு, பெண் உடல் அந்த கான்சியஸில் நூறு, அர்த்தநாரியை போல ஆபென் என்ற ஒரு வடிவத்தில் அந்த கான்சியஸில் நூறு, மூன்றுமே ஒரு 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 சின்ன ஒரு மொழியில் வந்து அவ்வளவு வித்தியாசமாக இருக்கும். மொழி வந்து அவ்வளவு எப்படி வந்து நம்ம வந்து இந்த பஞ்சலோகத்தை எல்லாம் உருக்கி ஐந்து உலோகங்களை உருக்கி ஒரு பஞ்சலோகத்தில் வந்து செலவு செய்ய முடியும்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அந்த மொழி வந்து எப்படி வந்து இப்படி ரசவாதம் செஞ்சுருக்கோம். அதில் அந்த பழனியில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பாஷாணம், அது கலைப்பதை போல இருக்கும் அந்த மொழி. அந்த மொழியை உருவாக்குவது என்பது சாதாரணமானதல்ல. கல்லூரி காலங்களில் நான் விரும்பி தேடி தேடி படிப்பது எல்லாமே வந்து கூப்பா ராஜகோபாலன், லாசா ராமாமிர்தம், இவர்களெல்லாம் வந்து மௌனி, அதுக்கு பிறகு சுந்தர ராமசாமி, இவர்களெல்லாம் எதுக்கு தேடி தேடி படிப்பேன் அப்படின்னா, அந்த அவர்களை எனக்கு அவர்கள் காட்டுகிற அந்த உயரத்தை என்னால் தொட முடியாத அப்போல்லாம், இப்பயும் தான்.
ஆனால் அந்த மொழி ருசி, அந்த ரசவாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மொழியினுடைய ஒரு புதிய சுவை வந்து அண்மை காலத்தில் நான் உணர்ந்தது ரமேஷ் பிரதனிடம். அதனால் அவரை நான் தொடர்ந்து படிப்பேன். ஒரு எழுத்தாளன் மறைந்ததற்கு பிறகு அவனுக்கும் நமக்குமான தொடர்பு நீடித்து கொண்டு தான் இருக்கும். அது ஒரு மனிதன் இறப்பதைப் போல அன்றோடு முடிவதல்ல. ஒரு இரத்த நாளத்தை நமக்கு நம்முடைய இரத்தத்தோடு அந்த அவருடைய படைப்பு நமக்கு கலந்துருது. அந்த விதத்தில் அவருடைய ஒன்றிரண்டு வரிகளை நான் இங்கே ஒரு கவிதைகளை வாசிக்க விரும்புகிறேன். அந்த காமத்துப்பால் அரசியல் அறிக்கையிலிருந்து ஒரு கவிதை, முதல் கவிதை தான். காலமழை. வெவ்வேறு திசை வழியே ஓடி வந்து ஒரே கீரையின் ஒரே கூரையின் கீழ் ஒதுங்கினோம். வானம் வெளுத்த போது நூறு ஆண்டுகளை கடந்திருந்தோம். இப்படி ஒரு மழை இதற்கு முன்னே பொழிந்து யாருடைய வரலாற்றையும் அடித்தல் திருத்தலின்றி ஒரே அமர்வில் எழுதியிருக்காது. ஒரே கூரையின் கீழ் வாழ்ந்தாலும் என்னை ஆணாகவும் உன்னை பெண்ணாகவும் வரையறுத்த சமூக செயல் திட்டத்திடமிருந்து வெளியேறாத வரை இரு உடம்பின் பால் வேற்றுமை ஒருவரை ஒருவர் விலக்கிக் கொண்டே இருக்கும். இன்று வரை என்னை ஒரு ஆணாகவே தொற்றுணர்கிறாய். நீ என்னை போல் இல்லாததாலேயே இன்று வரை உன்னுடன் வாழ்கிறேன். வேற்றுமைகளால் விளைந்த உறவு இந்த வேறுபடும் உடம்புகளின் இடைவெளியில் குடும்பம், குமுகாயம், தேசியம், செடியாய் மரமாய் காடாய், ஆம், நமது அரசியல் வேறுபடும் பால் உடம்பிலிருந்து தொடங்குகிறது. மழையில் ஒதுங்கியவள் மரமானாய், மழையில் நனைந்தவன் மழையானேன். இந்த காட்டுக்கு நூறு வயது. சோழர் கால கோயில் கோபுரத்தில் அரசங்கன்று அதற்கு வயது ஆயிரம். கவிதை என்பது ஒரு படிம மொழி என்று தேவதச்சன் சொன்னார் என்று நம்முடைய அமிர்தம் சூர்யா சொன்னார். இதை வந்து நீங்கள் அப்படி படிம மொழியில் எழுதக்கூடிய மொழியை வந்து அப்படி ஒரு ருசியை தருகிற ஒரு மொழி. அது வந்து பெண். இப்போ இது வந்து முதல் நூறு கவிதைகள் வந்து முதல் கவிதை ஒரு கவிதை இது பெண் எழுத்து நூறு கவிதை இருக்குது. அதில் ஒரு கவிதை இது வந்து உச்சகட்டமாக இருக்கும். ஆழம் என்ற ஒரு கவிதை. செங்குத்தாக கீழிறங்கும் கிணறு போல் நிற்கிறாய். பெண்ணை விட ஆழமாக இருப்பது ஆணுக்கு அழகில்லை. இன்னொரு படியாக இறங்குகிறேன். அடியில் மின்னும் இருண்ட நீரில் இடுப்பு வரை மூழ்கி மார்பு விடைத்த என்னை போல் ஒரு கல்லழகி கல்லானாலும் உனக்குள் இருந்தால் உயிர் இருக்கும்.
நீரில் நின்றாலும் குளித்து ஒரு மிடறு அள்ளி பருக முடியுமா? தழுவ முடிந்த உன்னால் சிலையை புணர முடியுமா? என்னை வெளியில் கொண்டு வா. பரிதி படியாத ஆழம் அச்சத்தை ஊட்டுகிறது. வெளிச்சத்தில் நின்று உன்னை எட்டி பார்க்க வேண்டும். உனக்குள் மறைபொருளாக இருப்பதை விட வெட்ட வெளியில் திகம்பரியாய் நிலைப்பதில் காலத்தின் நடுப்புள்ளியை தொப்புழுக்கு கீழ் தரிசிப்பேன். மாறாக என்னை காண உனக்குள் இறங்கச் சொல்கிறாய், இறங்கச் செய்கிறாய். நான் வெட்ட வெளி, என்னில் கிணறு வெட்டலாம், கிணற்றுக்குள் என்னை திணிக்காதே. அந்த இதெல்லாம் வந்து என்னன்னா, ஒரு நம்ம சிந்திச்சு எழுதுறது இல்லை, அது சிந்தனையை தாண்டிய ஒரு எழுத்து. இது வந்து இன்னொரு சில வரிகள் படிக்கிறேன். அது வந்து என்னன்னா ஆபன் எழுத்து, ஆண் எழுத்து முடிச்சு பெண், இது பெண்ணை வந்து பெண்ணாகவே எப்படி உணர்ந்து எழுதினார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த இன்னொரு புத்தகம் ஆண் எழுத்து ப்ளஸ் பெண் எழுத்து is equal ஆபன் எழுத்துன்னு சொல்லி ஒரு நாவல் இருக்கு. அது படிங்க, ரொம்ப சுகம், ஒரு ரெக்க விரிச்சு பறக்கும், வேற லெவலுக்கு வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போயிடும். உட்டோப்பியான்னு சொன்னார்ல அண்ணன் யவனிகா, அந்த மாதிரி வேற உலகத்துக்கு அவர் அவர் வாழ்ந்த உலகத்துக்கு நம்ம கூட்டிகிட்டு போயிடுவார். இது வெளியேற்றம் கடைசி அந்த நூறு இதில் ஆபன் எழுத்துல வெளியேற்றம், அவர் வெளியேறுவதை பற்றியது. தரையில் நகர்ந்த எனது நிழலை கொத்தி தூக்கி கொண்டு காகம் பறந்தது. நிழலின் பாரத்தை தனது அலகால் தூக்க முடியவில்லை போலும். ஒவ்வொரு கிளையாக அமர்ந்து அமர்ந்து இழுத்து கொண்டு பறந்தது. காகம் பறந்த திசையில் செத்த எலியின் நெடி காற்றில் பரவியது. ஒரு வழியாக நிழலை வெட்டொழித்தேன். இனி சுமையற்று திரியலாம் என்று நினைக்கும் போதே மனத்திலும் முகத்திலும் மகிழ்ச்சி பரவியது. ஓட்டமும் நடையுமாக அங்கிருந்து இடம்பெயர்ந்தேன். வெளியேற்றம் என்ற கவிதை. அப்படித்தான் வெளியேறி இருக்கிறார்.
நிறைய சரியலிஸ்டிக், நிறைய நல்ல சரியலிஸ்ட்.
ரொம்ப ஒரு சரியலிஸ்டும் இருக்கும். அந்த போஸ்ட் மாடர்னிசம்னு சொல்கிறாங்கல்ல, கலைச்சி போட்டு எழுதுறது அது இருக்கும்.
ஆமாம்,
அந்த அந்த முக்கியமான ஒரு அந்த நாவல் இருக்க ஐந்தவித்தான், அது வந்து எல்லாமே அவருக்கு ஒரு நாவலில் என்னென்னலாம் அவர் பேச முடியும்.
மீண்டும்
அரசியல் பேசலாம், அரசியல் பேசுகிறார், அரசியல் புனைவு, வாழ்க்கை யதார்த்தம் வரும், சித்தர் மனநிலையில் உள்ள விஷயங்கள் வரும்,
பாலிபணி பாலிபணி பாலிபணி
ம் விதவிதமான ஒரு இது இருக்கும். நான் சின்ன வயசுல சின்ன வயசுல இல்லை இருபது வயசுல திடீர்னு ஒரு நாள் எம் வி வெங்கட்ராமுடைய காதுகள் என்ற நாவலை படித்தேன். அவர் கையெழுத்து பிரதியை என்கிட்ட கொடுத்து படிச்சுட்டு வான்னு சொன்னார்.
நான் வந்து வீட்டுக்கு அன்னைக்கு வார வாரம் சனி ஞாயிறுல தான் பார்க்க போவேன் அவரை கல்லூரியில் படிக்கும்போது. அந்த காதுகள் படிக்கும்போது வாங்கிட்டு அடுத்த வாரம் போகல. ஏன்னு கேட்டார். நான் போகாமல் இருக்கும்போது ரவி சுப்ரமணியம் போகிறப்ப அவனை வர சொல்ல அப்படின்னாரு. அடுத்த வாரம் போனேன். சார் உங்கள் கவிதை க க கதையை வாங்கிட்டு போய் படித்தேன், ரெண்டு மூணு அத்தியாயம் படித்தேன், அதுக்கப்புறம் படிக்க முடியல சார். என்னாச்சுன்னு கேட்டார். இல்லை, அதில் நீங்கள் எழுதியிருக்கிற மாதிரி காதுக்குள்ளே என் காதுக்குள்ளே சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு, அதை படித்தா எனக்கு இந்த மாதிரி ஆகிடும் போல இருக்குன்னு பயமாக இருக்குது. இல்லை இல்லை நாவல் சக்ஸஸ் ஆகிடுச்சு, கொண்டு வந்து நீ படிக்காதேன்ட்டார். அது எல்லாம் ஒரு அவங்க அந்த ம மனப்பிறழ்வை வந்து எழுதுவது வந்து மாபெரும் கலை. அதெல்லாம் வந்து நம்ம சும்மா நம்ம இப்போ ப்ராப்பராக திங்க் பண்ணுறோம்லாம் எழுத முடியாது. இந்த ரமேஷ் பிரதன்ட்ட அந்த ஒரு மாயாஜாலம் நடந்திருக்கு. ஒரு மாபெரும் எழுத்தாளர், அவர் வழிகளிலிருந்து விடுபட்டு விட்டார் என்று நண்பர்கள் இங்கே ஒருத்தர் சொன்னார். விடைபெறுவது இந்த உலகத்தில் எல்லோருக்குமானது தான். ஆனாலும் இப்படிப்பட்ட படைப்புகள் மூலமாக நாம் படைப்பாளி என்ற முறையில் விடைபெறப் போவதில்லை. ரமேஷ் பிரபன் ஒரு அப்படியான ஒரு படைப்பாளியாக நிலைப்பார். வாய்ப்புக்கு நன்றி. ரமேஷ் பிரதனுக்கு அஞ்சலி.
அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்மோடு பழகி இந்த சமூகத்துக்கு தேவையான படைப்புகளை மிக வீச்சோடு கொடுத்து சென்ற அந்த கலைஞர்களை ஞாபகம் கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய காரியம். டிஸ்கவரியில் நம்ம வேடியப்பன் வந்து தொடர்ச்சியாக சி மோகன், பிரபஞ்சன் இப்படி கலைஞர்களை வந்து தன்னுடைய அந்த மணிமேகலை கரங்களால் தாங்கி கொண்ட ஒரு நல்ல மனிதர் அவர். இன்றைக்கி கூட அந்த பிரபஞ்சன் அரங்கம் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக ஒவ்வொரு அழைப்புகளையும் பிரபஞ்சன் அரங்கம், பிரபஞ்சனுடைய தலைமையில் தான் என்னுடைய திருமணம் நடந்தது. அதை நான் பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பேன். அதுபோல் ஒரு சிறிய அறைக்காவது ஒரு ரமேஷ் பிரேதன் பேரை சூட்டணும் அப்படின்ட்டு வேடியப்பனை கேட்டுக்கிட்டு அவரை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இப்போது நான் ரொம்ப யதார்த்தமாக தான் வந்தேன். ஆனால் மூன்று உரைகளுமே மிக முக்கியமான உரைகளாயிடுச்சு. அவர் ஒரு பதிப்பாளருங்கிற முறையில் அவர் பேசினார். நீங்கள் உங்களுடைய அனுபவங்கள் படைப்பு சார்ந்து உலக அரசியல் சார்ந்து அண்ணன் பேசிட்டாங்க. நான் வந்து எப்போவுமே வந்து ரமேஷ் பிரேதன் அவர்களுக்கு என்னுடைய நினைவஞ்சலி நான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட்டாக பேசணுன்றது தான் என்னோடய விருப்பமாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் பேச பேச நிறைய சிந்தனைகள் வருது. இப்போ பொதுவாக வந்து இப்போ அவர் சொன்ன மாதிரி அவர் எழுதுவதை நிறுத்தி கொண்டாரணும், இல்லை அவர் மறைந்து விட்டார், இல்லை வந்து தன் உறங்கி விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து இந்த உலகத்தை விட்டு கடந்து விட்டார் எப்படி நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையை சொன்னால் ரமேஷ் பிரேதனையே நான் கடந்திருக்கேன். அப்படி தான் நான் மைண்டில் நினைக்கிறேன். நான் அவரையே கடந்துட்டேன் ஒரு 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 சின்ன கேப்பில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலுலேருந்தே அவரோட நானும் தொடர்பில் இருக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை.
முக்கியமான ஒரு புத்தகம் இருக்குது. நம்ம இவ்வளோ நாளாக யாரும் அதிகமாக சொல்லாத ஒரு புத்தகம், இளையராஜாவின் இளையராஜா இசையின் தத்துவமும் அழகியலும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம். நான் வந்து அது வந்து சென்னைக்கு வந்த புதுசுலேயே நான் அதை படிச்சிருக்கேன். அதனால் அது என் மைண்டில் அது இருந்து அது வந்து அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. அப்போ நம்ம வந்து புத்தகம் பதிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது எனக்கு அது வந்து ஓ அதை வந்து கொண்டு வரலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை வந்துச்சு. ஏன்னா அதில் வந்து அது ஒரு உரையாடலாக இருந்தாலும் கூட ரமேஷ் பிரேம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த உரையாடல் இளையராஜா கூட எடுத்த அந்த பே பேட்டி. திரைப்படம் டைரெக்டாக எந்த படத்தை பற்றியும் சொல்ல பேசவே மாட்டாங்க, முழுக்க முழுக்க இசை. ஆமாம், தங்கர் பச்சானுடைய செம்புலம் பதிப்பகம் வெளியிட்டிருந்தாங்க முதல்ல. அது நம்ம வந்து சென்னைக்கு வந்த புதுசில் இந்த காவியா பதிப்பகத்தில் அடிக்கடி நம்ம அங்கே போய்ட்டு உட்காந்து படிப்போம். அந்த புத்தகம் என் கையில் கிடச்சி படித்து ரொம்ப பிடிச்ச புத்தகமாக இருந்துச்சு. தங்கர் பச்சான் கேட்டால் நல்லா கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ரமேஷ் பிரேம் ரெண்டு பேருக்கிட்டையும் நமக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம ரொம்ப அரசியலுக்குள்ளெலாம் போக மாட்டோம், நம்ம பேர் நல்லா நம்ம கேட்டாவே கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரொம்ப டெப்த்தாக இலக்கியத்தை பற்றி அல்லது நவீன இலக்கியம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிற பதிப்பாளர்களோ அல்லது வந்து அந்த அப்படி செயல்பட்டுக்கிறவங்க அப்படின்னா அவங்க யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதை ஏன் இவன் வந்து கேட்குறான்னு சொல்லிட்டு. நமக்கு அந்த எந்த விதமான அரசியலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே அது ரொம்ப இயல்பாக நடந்துச்சு. போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டாரு ரமேஷ், ஏ பிரேம் சொல்லிட்டாரு. ரமேஷும் வந்து எப்படி என்னன்னு கொஞ்சம் டீட்டெயில் கேட்டார், சொன்னேன். பிரேம் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு, எனக்கு அதில் எந்த ராயல்ட்டியும் கிடையாது, எனக்கு வேணாம், நீங்கள் புத்தகத்தை கொண்டு வந்தால் போதும் அப்படின்னு முடிச்சிட்டார் ராயல்ட்டி பற்றி பேசும்போது. ஆனால் அவருக்கு வந்து நம்ம அப்படி விடவும் முடியாது, அவர் அப்படி சொல்ல வேண்டியதும் இல்லைங்கிறதுலாம் நானும் தெளிவாக இருந்தேன். அதெல்லாம் பேசி முடித்து அவருக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிட்டும் அது பாட்டும் அது வந்துருந்தது. அடுத்தது அவருடைய புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் சொல் என்ற ஒரு சொல். இது எனக்கு அது காவிய பதிப்பகத்தில் வெளியான ஒரு புத்தகம். அது அது எனக்கு பிடிச்ச புத்தகமாக இருந்துச்சு. ரொம்ப முக்கியமான ஒரு பின்னவீனத்துவம் குறித்த ஒரு உரையாடலாக இருந்துச்சு. அதை பற்றி ப பண்ணும்போது நமக்கு அந்த தோல்வி வந்துருச்சு. அது நம்ம லார்ட் பாஸ்கர் தெரிஞ்சிருக்கோம், அவர் கூட இருந்தார் அந்த சமயத்தில் புத்தக வடிவமைப்பெல்லாம் நினைக்கிறேன். அதை கொண்டு வர முடியல. அதில் பிரேம் ரமேஷ், ரமேஷ் பிரேம் அந்த பிரச்சனையிலையும் அது வந்து மாட்டிக்கிச்சு. அதை அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. சரி வேணாம், நமக்கு எது மேலேயும் அதீத ஈடுபாடும் இல்லை, எதையும் அனாவசியமாகவும் நம்ம விட போகிறதும் இல்லை. நம்ம ஒரு விருப்பத்தின் பேரில் அதை செய்கிறோம். அது வேணாம்னு சொல்லும்போது அந்த அந்த செகண்ட் அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவோம் நம்ம. ஓகே, இப்போது பிரேம் அப்படின்னு ரமேஷ் அப்படின்னு சொல்லி சொன்னால் வச்சுக்கோங்களேன், நான் ரொம்ப சந்திப்பு ரொம்ப குறைவாக இருந்தேன், ஒரு நான்கு ஐந்து சந்திப்புகள் தான். ஆனால் பேசுனது உரையாடினது மெயில் வழியாக அல்லது வாட்ஸ்அப் வழியாக பேசுகிறது, ஃபோனில் பேசிக்கிட்டு தான் கொஞ்சம் அதிகம் இருந்தது.
அவரால் நம்ம நிறைய புத்தகங்கள் எதுவும் போடல. ஆனால் அவருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது நமக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது ஒரு மனநிலை. பொதுவாகவே எல்லாருக்கும் செய்யணும்னு நினைப்போம், அவருக்கும் கூடுதலாக செய்யணும்னு நம்ம நினைப்போம். அதனாலேயே கடந்த ஆண்டு வந்து முதல் முறையாக நாங்கள் வந்து பிரபஞ்சன் விருது நம்ம பிரபஞ்சன் அறக்கட்டளையில் பண்ணும்போது நாங்கள் எல்லோரும் கூடி உட்காந்து பேசி, நான் பி எஸ் பாண்டியன் அந்த பிரபஞ்சன் அறக்கட்டளையோட எல்லாரும் சம்மந்தப்பட்ட அனைவரும் முதல்ல வந்து நம்ம அவருக்கு அந்த விருதை கொடுப்போம், அதுக்கு அவர் தேவையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஸோ அந்த வகையில் தான் திரும்ப நாங்கள் ரெண்டாவது முறை அவரை போய் சந்திக்கும்போது அவர் பிரபஞ்சன் அரங்கத்தை ரொம்ப பாராட்டினார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிரபஞ்சன் பேரில் வந்து இப்படி வந்து பண்ணிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக தெரிவித்தார். ஸோ இந்த மாதிரி சின்ன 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 ஒரு உரையாடல் இருந்தது. சமீபத்தில் அவருடைய மறைவுக்கு ஒரு முதல் நாள் வந்து முதல் நாள் தான் என்னோடய மனைவி தான் சொன்னாங்க. அவங்க அடிக்கடி ஃபேஸ்புக்கில் பார்த்து சின்ன சின்ன அப்டேட் அப்பப்போ தருவாங்க. ரமேஷ் பிரேம் வந்து பிரேதன் வந்து உடல்நிலை சரியில்லைன்னு வந்திருக்கே பார்த்தீங்களா அப்படின்னு. நான் உடனடியாக அவர் சொன்னேன். நான் அது அடிக்கடி வர வர செய்தி தான், இருந்தாலும் உறுதிப்படுத்திக்கிட்டு தான் நம்ம ஏதாவது நான் அப்படியே சொன்னேன். நான் அடிக்கடி அந்த செய்தியை நம்ம பார்ப்போம், ஏன்னா அது உண்மையும் கூட ஒரு வகையில். அப்புறம் அதை உறுதிப்படுத்துறதுக்குள்ளேயே அது அந்த செய்தி அவர் மறைந்தார்ன்ற செய்தி வந்து நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். இத்தனை நாளாக அந்த செய்திகள் கேட்கும்போது நம்ம வந்து இயல்பாக இருந்தோம், இது அதை வந்து சாதனை எடுத்து இன்றைக்கும் அந்த செய்தி வரும்போது நம்ம அதை சீரியஸாக எடுத்துக்காம இருந்ததனோட விளைவு இங்கே மறைந்துட்டாருங்கிற செய்தி. ஆனால் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால எனக்கு உண்மையே கடந்த வாரம் வந்து ரொம்ப கடுமையான உடல்நிலை சரியில்லாத இரண்டு நாள் வந்து ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. குறிப்பாக ரமேஷ் பிரேதனோட மறைவு அன்னைக்கு நான் எல்லாருக்கிட்டையும் ஃபோனில் பேசிட்டு அப்படியே விட்டுட்டேன், பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியாக ரமேஷ் பிரேதனோட நேரடியான உரையாடல் இருந்தாலும் கூட ஐந்தவித்தான் நாவல் அது வெளியிடுறது முத முத டிஸ்கவரியில் வெளியிடும் போது நம்ம கூடுதலாக உரையாட முடிஞ்சது. குறிப்பாக இந்த நினைவஞ்சலி இந்த ஏற்பாடு பண்ணது ரொம்ப முக்கியம். குறிப்பாக நான் வந்து டிஸ்கவரியில் உடனே ஒரு நினைவஞ்சலி கூட்டம் போடணும்னு நினைப்பேன். ஆனால் சமீப காலங்களாக ஒரு நி நினச்ச நேரத்துக்கு அப்படி ஒரு நிகழ்ச்சி பண்ண முடியாததுனால படைப்பு வந்து பண்ணுறாங்க, களம் உங்கள் அண்ணன் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு. அண்ணன் கூட அண்ணன்ட்ட முன்னே சொல்லிட்டு இருந்த மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஏதாவது வரும்போது ஒரு ரவுண்ட் மேசை மாதிரி போட்டு எல்லாரையும் டீ காஃபி சாப்பிட்டுட்டே பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை எனக்கு வந்துருச்சு இங்கே வந்ததுக்கப்புறம்.
ம் அது பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா நிறைய பேசினாங்கல்ல, எனக்கு தொடர்ச்சியாக நமக்கு ஞாபகத்துக்கு வராது இங்கே வந்து பேசும்போது.
நிச்சயமாக பண்ணலாம்.
ஆனால் அங்கே பேசும்போது வச்சுக்கங்களே நம்ம படைப்புகள்லேருந்து டெப்த்தாக போவோம்.
இதே அந்த மேடையில் பேசுகிறப்ப ஆப்ஷன் முடிஞ்சிடும்.
ஆமாம்
உட்காந்து சுற்றி பேசுகிறப்ப அப்பப்போ பேசலாம்.
ஆமாம், பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ஏன்னா சொல்ல இப்போ நான் சொல்ல விட்டு ஆ
உண்மையே வந்து அப்படி பேசும்போது நானே நிறைய உரையாட முடியும். ஆனால் இங்கே வந்து நிறுத்திட்டா ரொம்ப ஃபிக்ஸ்டாக வந்து அது ஒரு மாதிரியான ஒரு மனநிலை ஞாபகத்துக்கு வராது.
ஆ ஞாபகம் கூட வராது வராது.
சரி, அவரோட படைப்பை குறித்து என்ன பேசலாம்னு சொல்லிட்டு நான் இப்போ சமீபத்தில் அவருடைய அவர் இந்த இங்கே வந்து உட்கார்ந்ததுக்கப்புறமும் நான் அதிகமாக அதை சிந்திக்கும்போது நான் நிறைய வாசிச்சிருக்கேன். ஆனால் அதிகமாக வா அது நிறைய மீன்ஸ் வாசிச்சிருக்கேன், நிறைய வாசிச்சிட்டேன், எல்லாத்தையும் வாசிச்சுன்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக. ஆனால் என் அளவுக்கு வந்து கொஞ்சம் அங்கங்கே அங்கங்கே தொட்டு தொட்டு வாசிக்கும்போது ஒரு கமெண்ட் மாதிரி ஒரு கமெண்ட் அடிக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு தோணுச்சு.
அவர் கவிதையில் அதிகமான இருண்மையை உருவாக்கி வச்சுட்டாரு வச்சிருக்காரு. ஆனால் அதே ஒரு நாவல் அல்லது கட்டுரை இதில் அந்த இருண்மையை உடைச்சி கொஞ்சம் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. இந்த மாதிரி அவரோட படைப்பை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு.
சரிதான்.
ஆ ஸோ இந்த நாளில் ரமேஷ் பிரேதன் அவர்களுடைய நினைவு கூறல அன்னைக்கு கலந்துக்க முடியலாலும் இன்றைக்கி இங்கே வந்து கலந்துக்கிட்டதில் என்னோட ஒரு ஒரு நிறைவாக இருக்குது. டிஸ்கவரி சார்பிலும் என்னோட சார்பிலும் என்னுடைய ஆழ்ந்த ஒரு இரங்கலை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, அடுத்ததா முனைவர் பாஸ்கரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
முதலில் இந்த கவிஞருக்கு அஞ்சலி செலுத்தி ரெண்டு நிமிஷம் உரைதான். பெரிய அளவில் வாசகர் மட்டும்தான் நான், பெரிய பேச்சாளர் கிடையாது. அதனால் இந்த முன் மாலை முன் இரவு வேளையிலே மாபெரும் இந்த கவிஞரின் மறைவிற்காக அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த அரங்கத்தில் கூடியுள்ள அத்துணை இலக்கிய பேராளுமை நட்புகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை கூறி ஒரு சின்ன இரண்டு நிமிட அஞ்சலியை செலுத்திவிட்டு அமரலாம் என்று இருக்கிறேன். பல்வேறு இலக்கிய ஆளுமைகள் இந்த அற்புத கவிஞனோடு பயணித்த நிகழ்வையும் அந்த கவிஞருடைய அற்புத படைப்புகளோ படைப்புகளோடு பயணித்த அந்த அற்புத செய்தியையும் கூறிவிட்டு பின் நவீனத்துவ அந்த கவிதைகள் படைப்புகள் அனைத்தையும் அக்குவேரா ஆணுவேரா நண்பர் கரிகாலன் வரை கரிகாலன் முதல் அன்பு நண்பன் சூர்யா வரை அற்புதமாக உரையாடி சென்றிருக்கிறார்கள். நான் அஞ்சலி செலுத்தும் வகையில் ஒரு ஐந்தே ஐந்து வரியில் ஒரு சின்ன செய்தி மட்டும் சொல்லிட்டு அமரலான் இருக்கேன். இந்த மாலை நேரமும் இந்த அற்புத கவியினுடைய மௌனம், இந்த மாலை வேளையும் இந்த அற்புத கவிஞருக்காய் மௌனமாய் அழுகிறது, வலிகளை கண்ணீராய் உதிர்த்து. இலக்கிய உலகிலிருந்து பிரியா விடை பெற்ற இந்த கவிஞரை பற்றி அறிமுகம் அதிகம் இல்லை என்றாலும் இது அஞ்சலி செய்வதற்கு எனக்கு கிடைத்த ஆக பெரும் ஆனந்த வரம்.
விருட்சம் வீழ்ந்து விட்டாலும் விதைகளாய் கிளைகளாய் எங்கள் இதயங்களில் பசுமையாய் துளிர்விட்டு கொண்டு இப்பவும் பயணித்து கொண்டே இருக்கிறார் நம் ஆகப்பெரும் அற்புத கவிஞர். இந்த மண்ணில் மரித்து கவிஞரின் உடல் மட்டுமே இந்த மண்ணில் மரித்தது, இந்த அற்புத கவிஞனுடைய உடல் மட்டுமே. ஆனால் அவரின் உயிர் இன்னும் அவரின் ஒவ்வொரு எழுத்துக்களிலும் கண் சிமிட்டி கொண்டு தாலாட்டு பாடிக்கொண்டேதான் இருக்கிறது. நம் தமிழ் அன்னையை அரியாசனத்தில் ஏற்றி இந்த அற்புத கவிஞருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த அஞ்சலி. நன்றி, வணக்கம்.
அம்பிகாவை அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம். ரமேஷ் பிரேதன் அவர்களை பற்றி சொல்லணுன்னா, எனக்கு நீண்ட நாள் நேரடியான தொடர்போ இல்லை அவரோட படைப்புகளோட தொடர்போ எதுவுமே கிடையாது. சமீபமாக தான் நான் வந்து ரமேஷ் பிரேதனை ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐ அஞ்சு வரு வருடங்களாக தான் வந்து நான் வாசிக்கிறேன். அவரை பற்றி தெரியலைன்னா கூட யவனிகா ஸ்ரீராம், அண்ணன் கரிகாலன், இளங்கோ கிருஷ்ணன் இவங்கள் வ இவங்களோட வழியாக அவரை பற்றின நிறைய செய்திகள் வந்து நான் கேட்டிருக்கேன். எப்போவுமே வந்து ஒரு பெரிய இயற்கை முன்னாடி, ஒரு பெரிய கடல் முன்னாடியோ இல்லாட்டி ஒரு மலை முன்னாடியோ அப்படி நிற்கும்போது ஒரு பிரமிப்பு வந்து இருக்கும். அப்படி தான் வந்து எனக்கு முன்னாடி, அதாவது என்னோட முன்னத்தியர் கவிஞர்களையோ எழுத்தாளர்களையோ பார்க்கும்போது எனக்கு ஒரு பிரமிப்பு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட பிரமிப்பு தான் ரமேஷ் பிரேதன் மேலேயும். இந்த நேரத்தில் நான் அவரை நினச்சி என்னோட அஞ்சலியை செலுத்துகிறேன், நினைவு அஞ்சலி.
பாரதியார்.
வணக்கம். ரமேஷ் பிரேதன் பிரேம பின்னவனித்தை வந்து பற்றி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் நாங்கள் படிக்க ஆரம்பித்தோம். அப்போ வந்து எங்களுக்கு தமிழில், இங்கிலீஷ்லேருந்து தமிழில் படிக்க, தமிழில் யார் யாரெல்லாம் எழுதியிருக்கான்னு பார்க்கல, ஃபஸ்ட்டு எம்ஜி ரமேஷ், பிரேம் ரமேஷ், இது மாதிரி ச சில பேரோட புத்தகங்கள் தான் வந்து இருக்கும். அதுலேயுமே சரி, பின்னவீனத்துவம்னா வந்து கோட்பாடு அப்படி தான் இருக்கணும்குள்ள, கோட்பாடுலாம் இல்லை, த தமிழ்லேயே வந்து ஒரு நாவல் எழுதியிருக்காரு. ஸோ அப்படிலாம் கேள்விப்பட்டு ஓகே, பின்னவீனத்தை வந்து தமிழில் நமக்கு ஒரு டெக்ஸ்ட் இருக்குது அப்படின்ற ஒரு இதில் தான் வந்து இவர் அறிமுகமானார். அப்புறம் நாங்கள் பின்னவீனத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணக்குள்ளே வந்து அப்போ ஒரு டாக் போயிட்டுருக்கு. உலகம் முழுக்க வந்து பின்னவீனத்துவன்றது அதிகாரத்தை கேள்விக்குறி, அதிகாரம் இந்த மாதிரி விஷயங்களை கேள்வி கேட்குற ஒரு விஷயமா இருக்கக்குள்ள தமிழ் சூழலில் மட்டும் அது வந்து ஒரு மொன்னக்கத்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி விமர்சனங்களை வந்து ஒரு இங்கே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்ததுக்குள்ளேயும் வந்து அதை பின்னணித்துவன்றதை வந்து ஒரு சரியான ஒரு அதிகாரத்துக்கு எதிராக ஒரு கேள்வி கேட்குற ஒரு இதாக சரியான ஒரு இலக்கிய தளத்தில் கொண்டு போனதில் வந்து பிரேம் ரமேஷ் இது மாதிரி சில சில எழுத்தாளர்கள் வந்து அதில் முக்கியமான இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு படைப்பாளியே இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து நினைவு கூர்றதுக்கு.
மிக குறுகிய காலத்தில் திட்டமிட்டு இந்த நிகழ்வு இனிது நடந்திருக்கிறது. இந்த நிகழ்வில் பங்கேற்று பேசிய ரமேஷுக்கு அஞ்சலி செலுத்திய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. ரமேஷ் பிரேதன் அவருடைய இருப்பை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்ய முடியாமல் மரணம் கையை பிசைந்து கொண்டிருக்கின்ற ஒரு தருணம்தான் இது. தொடர்ச்சியாக ரமேஷ் பிரேதனுடைய நினைவை முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம்.